Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். kalviyil sirantha tamil nadu அப்படிங்கிற நிகழ்ச்சி நேற்று தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையின் சார்பாக நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதுல தியாகராஜன் குமார் ராஜா, இயக்குனர் வெற்றிமாறன், இயக்குனர் மாரி செல்வராஜ், இயக்குனர் மிஸ்கின், அதே போல நடிகர் சிவகார்த்திகேயன் போன்ற கல்வியாளர்கள் கலந்து கொண்டு கல்வியினுடைய பெருமை குறித்தும், கல்வியால் எப்படி தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, தமிழ்நாட்டு கல்வியில் இருக்கக்கூடிய என்னென்ன சவால்கள் என்பது குறித்தும் பேசினாங்க. அப்படிப்பட்ட கல்வியாளர்கள்லாம் என்ன பேசினாங்க, இந்த kalviyil sirantha tamil nadu நிகழ்ச்சி எதற்காக நடத்தப்பட்டது, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது குறித்தும், இது உண்மையிலே kalviyil sirantha tamil nadu நிகழ்ச்சி தானா இல்லை பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா டூ பாயிண்ட் ஜீரோவா அப்படிங்கிறதையும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தமிழ்நாடு அரசு நேற்று நடத்திய kalviyil sirantha tamil nadu அப்படிங்கிற நிகழ்ச்சி இது கல்விக்கான நிகழ்ச்சியா இல்லை கலைத்துறையின் நிகழ்ச்சியா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. எனக்கு மட்டும்தான் இந்த சந்தேகம் ஏற்படுன்னு பார்த்தா ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களுக்கும் அந்த சந்தேகம் தான் ஏற்பட்டிருக்கு. இப்போ kalviyil sirantha tamil nadu அப்படின்னு தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் படித்து சாதனை புரிந்த, இன்னைக்கு சந்திராயன் த்ரீ இயக்கி நிலாவினுடைய தென் துருவத்துக்கு அனுப்பிய விழுப்புரம் அரசு பள்ளியில் பயின்ற மரியாதைக்குரிய விஞ்ஞானி வீரமுத்துவேலை அழைத்து எப்படி தமிழ்நாட்டுடைய கல்வி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்கு, நீங்க எப்படி படிச்சு வந்தீங்கன்னு பேச வச்சிருந்தா அது kalviyil sirantha tamil nadu நிகழ்ச்சிக்கு பொருத்தமா இருந்திருக்கும். மயில்சாமி அண்ணாதுரை கோவையில் பிறந்த ஒரு தமிழர், அரசு பள்ளியில படித்து ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்திலே இஸ்ரோவினுடைய தலைவராக இருந்தவர். அந்த மயில்சாமி அண்ணாதுரையை பேச வச்சிருந்தா, அழைச்சிருந்தா அது பொருத்தமா இருந்திருக்கும். சரி, சிவன், கே சிவன், அதே போல இஸ்ரோவினுடைய தலைவராக இருந்தவர், சந்திராயன் டூ உடைய தலைவராகவும் இருந்தவர், அவரை இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சிருந்து ஒரு சிறப்பு விருந்தினராக பேச வச்சிருந்தா அது பொருத்தமா இருந்திருக்கும். மயில்சாமி அண்ணாதுரை அழைக்கல, கே சிவனை அழைக்கல, அதே போல வந்து வீரமுத்துவேல் அழைக்கல. அருணன் சுப்பையா திருக்கணங்குடியில பிறந்தவர், திருநெல்வேலி மாவட்டம் திருக்கணங்குடியில, அதே போல இஸ்ரோவினுடைய ஒரு பொறுப்புல இருந்தவர், பல்வேறு விஞ்ஞானம் இந்த பிஎஸ்எல்ஜி ஜிஎஸ்எல்ஜி போன்ற ராக்கெட் ஏவுகணை திட்டத்தில் இருந்தவர். அவரை அழைத்து அரசு பள்ளியில் படித்த நீங்கள் எப்படி வாழ்க்கையில முன்னேறி வந்து விஞ்ஞானியாக மாறினீர்கள் என்று பேச வச்சிருந்தா அது மாணவர்களுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருந்திருக்கும். அப்போ அரசு பள்ளியில் படித்த நாமும் ஒரு நாள் விஞ்ஞானியாக மாறலாம், மிகச்சிறந்த கல்வியாளராக மாறலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை உருவாயிருக்கும். தமிழ்நாடு அரசு பள்ளியில் படித்து சாதாரண குடும்ப பின்னணியில் பிறந்து தமிழ்நாட்டினுடைய ஐபிஎஸ் அதிகாரியாக மாறி கடைசி வரைக்கும் நேர்மையினுடைய வடிவமாகவே இருந்து பல்வேறு அரசியல் விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டுடைய ஆட்சிக்கு திமுக ஆட்சி வந்த பிறகு டிஜிபியாக இருந்த மரியாதைக்குரிய ஐயா சைலேந்திர பாபு அவர்களை அழைத்து, அவர் ஒரு சிறந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரும் கூட, ஒரு சிறந்த எழுத்தாளரும் கூட, நீங்களும் ஆகலாம் ஐபிஎஸ்ங்கிற புத்தகத்தை எழுதியிருக்கார், பல்வேறு புத்தகங்கள் இருக்கிறார். அவரை அழைத்து பேச வச்சிருந்தா மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குற பேச்சை கொடுத்திருப்பாரு, அது பொருத்தமா இருந்திருக்கும். தமிழ்நாடு திமுக ஆட்சிக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சியுடைய தலைமைச் செயலராக இருந்த கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு புத்தகங்களை எழுதியிருக்கிற வைய தலைமைகோள், போர்த்தொழில் பழகு என்று பல்வேறு மோட்டிவேஷனல் அறிவு சார்ந்த உலக அரசியல், இந்திய அரசியல் பல்வேறு சம்பவங்கள் குறித்து எழுதியிருக்கக்கூடிய ஐயா இறையன்பு ஐ ஐஏஎஸ் அவர்களை அழைத்து இந்த நிகழ்ச்சியில பேச வச்சிருந்தா பொருத்தமாக இருந்திருக்கும். ஆகச்சிறந்த பேச்சாளர், மாணவருடைய உள்ளத்தை கவரக்கூடிய பேச்சாளர், இளைஞர்களுடைய எழுச்சிக்கான ஒரு பேச்சாளர், ஒரு சிறந்த கல்வியாளர் இறையன்பு, அவரை பேச வச்சிருந்தா பொருத்தமாக இருந்திருக்கும். அவரையும் அழைக்கல. பிரின்ஸ் கஜேந்திர பாபு மிகச்சிறந்த கல்வியாளர், இந்த நீட் குறித்த விவகாரங்களை மிக மிக எளிய மனிதர்களுக்கும் புரியும்படி பேசக்கூடியவர், புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கக்கூடியவர், இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கக்கூடியவர். அப்படிப்பட்ட பிரின்ஸ் கஜேந்திர பாபு பேராசிரியர் இருந்தவர், அவரை அழைத்து பேச வச்சிருக்கலாம். ஜவஹர் நேசன் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய கல்வி கொள்கையை வகுக்கிற இடத்துல இருந்த ஜவஹர் நேசன், அவர் வந்து இந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய இன்னொரு வடிவமாகவே தமிழ்நாடு அரசு செயல்படுகிறது என்று உயர்கல்விக்கான கொள்கையை வகுக்கிற இடத்துல இருந்த ஜவஹர் நேசன் இருந்தார். சரி, அவர் விமர்சனம் வைத்திருந்தாலும் அவரையும் அழைத்து நாங்கள் பேச வச்சிருக்கிறோம். அவர் ஒரு மிகப்பெரிய கல்வியாளர் அப்படிங்கிற அடிப்படையில் அவரை அழைத்திருக்கோம்னு சொன்னால், அவரை அழைச்சு பேச வச்சிருக்கோம்னு சொன்னால் அது kalviyil sirantha tamil nadu நிகழ்ச்சிக்கு பொருத்தமாக இருந்திருக்கும். மாரி செல்வராஜ் அவர்கள் ஒரு சிறந்த படைப்பாளி, மாற்று கருத்தே இல்லை. மரியாதைக்குரிய மிஸ்கின் சிறந்த படைப்பாளி, மாற்று கருத்தே இல்லை. தியாகராஜன் குமாரராஜா மதிக்கத்தக்க படைப்பாளி, மாற்று கருத்தே இல்லை. மரியாதைக்குரிய அண்ணன் வெற்றிமாறன் மிகச்சிறந்த படைப்பாளி, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இவர்கள் அவர்கள் படித்த கல்வியால் சாதித்தார்களா, கலையால் சாதித்தார்களா? சிவகார்த்திகேயன் தான் படித்த பிஇ முடித்து எம்பிஏ படித்தார். பிஇ முடித்து எம்பிஏ படித்ததுனால அவர் வந்து அயலான் படத்தில் நடிச்சாரா? பிஇ முடித்து எம்பிஏ படித்தனால அவர் கலக்க போவது யாரு அஸ்த போவது யாரு நடிச்சாரா? பிஇ முடித்து எம்பிஏ படிச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து அமரன் படத்தை அவர் நடிக்க வச்சாங்களா முகுந்த் வரதராஜன் கேரக்டரில்? அவருடைய கலை, அவருடைய மிமிக்ரி திறன், அவருடைய பாடல் திறன், அவருடைய ஆடும் திறன், அவருடைய சமயுத புத்தி, அவர் வந்து பேசக்கூடிய அவருடைய பேச்சு, அவருடைய நடிப்பு. ரெமோ படத்தில் வந்து அவர் எம்பிஏ ஸ்டூடெண்ட்டு, அதனால ரெமோ படத்தில் பொம்பளை கேரக்டர் போட்டு வச்சாங்களா? பெண் கேரக்டர் பண்ண வச்சாங்களா? இல்லையே. அவருடைய கலை. அப்போ கலைக்கும் கல்விக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? கல்வியில் கலை முக்கியம்தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவர்கள் சாதித்தது எதனால் சாதித்தார்கள்? அவருடைய தனித்திறன் ஆற்றலால் சாதித்தார்கள். தனித்திறன் ஆற்றலால் சாதித்த இவர்களை பேச வச்சதை தப்பு சொல்ல முடியாது. ஆனால் இவர்களை மட்டுமே பேச வைக்க வேண்டிய அவசியம் தேவையும் என்ன? அப்போ இது ஒரு ஆடியோ லாஞ்சு. இவங்கெல்லாம் எங்க ஆளுங்க, எங்க ஆளுங்கன்னா சாதி ஆளுகள் இல்லை, இவங்கெல்லாம் திராவிட ஆளுக, திராவிட ஆதரவாளர்கள், திமுக ஆதரவாளர்கள், இந்த ஆட்சியினுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு காட்டுறதுக்காக உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய நண்பர்களை பூராத்தையும் பொதுவாக ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே பப்புக்கு கூட்டு போவாப்புல. இப்போ வந்து நேராக நிகழ்ச்சிக்கு கூட்டு வந்திருக்காப்புல. இல்லை லப்பர் பந்து அப்படின்னு ஒரு படத்தை இயக்கிய இயக்குனர் மரியாதைக்குரிய தமிழரசன் பச்சமுத்து அவர்கள் பேசினார். பேசும் பொழுது சச்சின், இளையராஜா இவங்கெல்லாம் வந்து படிக்காமலே ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்க காதிலே வாங்கிக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் படிப்பு தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த சச்சின், இளையராஜா எல்லாம் வந்து சச்சின் வந்து படிச்சாரா பந்து அடிச்சாரா, இளையராஜா படிச்சாரா பாட்டு பாடினாரா அப்படின்னு கேட்கறது யாருன்னா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்கள். அதைத்தான் லப்பர் பந்துடைய இயக்குனர் மரியாதைக்குரிய தமிழரசன் பச்சமுத்து அவர்கள் வந்து கேட்கிறாரு. சீமானவர்கள் வந்து இப்படி பேசுவார், அதெல்லாம் நீங்கள் உள்வாங்காதீங்க, படிப்பு தான் முக்கியம்னு. அப்போ சீமானுடைய பேச்சை இந்த பச்சைமுத்து முழுசாக கேட்கணும்னு தெரியுது. பச்சைமுத்து படித்து லப்பர் பந்து படத்தில் டைரக்டர் ஆனாரா, அவருடைய தனித்திறன் ஆற்றலால் டைரக்டர் ஆனாரா? இந்த கேள்விக்கு மட்டும் மரியாதைக்குரிய தமிழரசன் பச்சைமுத்து பதில் சொல்லணும். இந்த மேடையில் நிற்கிற அத்தனை பேரும் தங்களுடைய தனித்திறன் ஆற்றலால் அவர்கள் திறம்பட்டவர்கள். வெற்றிமாறன் படித்த படிப்பு என்ன? B A English literature, M A English literature, M A ஆங்கிலம் படித்தவர். எம்ஏ ஆங்கிலம் படிச்சுட்டு ஒரு முனைவர் பட்டம் வாங்கியிருந்தா ஒரு ஒரு லயோலா காலேஜ்லேயோ இல்லை வேறு ஏதாவது கல்லூரிலேயோ பச்சைப்பாஸ்லேயோ அவர் ஒரு ஆங்கில பேராசிரியராக இருந்திருக்கணும். அதுதான் அவர் படித்த படிப்பு. அவர் படித்த படிப்புக்கு தான் அவர் வந்து விடுதலை படத்தை எடுத்துட்டு இருந்தாரா? விடுதலை படம் தமிழ் தேசிய படம், படித்தது எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர், சம்பந்தமே கிடையாது. எப்படி அவர் வந்து அப்போ அவருடைய தனித்திறன் ஆற்றல், பாலு மகேந்திராவுடைய பட்டறையில் அவர் பட்டை தீட்டப்பட்டு அவருடைய தனித்திறன் ஆற்றலை இயக்கக்கூடிய அந்த ஆற்றலால் தான் அவர் முன்னேறி வந்திருக்கார். இதைத்தாண்டா அண்ணன் சீமான் சொல்றாரு, நீ என்ன வேணாலும் படி, ஆனால் உன்னுடைய தனித்திறன் ஆற்றலால் மட்டுமே நீ உன்னால் வளர முடியும். இப்ப அப்துல் கலாமுக்கு என்று ஒரு தனித்திறன் ஆற்றல் அவர் கற்றாரு. கற்றதை தாண்டி அவர் இந்த துறையில் சாதிக்க வேண்டும் என்கிற ஆற்றலை சின்ன பிள்ளையிலிருந்து வளர்த்துக்கிட்டாரு. காக்கா பறக்குது, காக்காவை பார்க்குறாரு, இது மாதிரி ஒரு நாள் நம்ம பறக்கணும்டா அப்படின்னு நினைக்கிறாரு. அது ஒரு வகையான அவருடைய ஆர்வத்தை தூண்டுகிறது. அதை நோக்கியே படிக்கிறாரு, சாதிக்கிறாரு. இப்படி சாதித்தவருடைய எண்ணிக்கை ரொம்ப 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 குறைவு. புரியுதா உங்களுக்கு? இப்போ விஞ்ஞானி எத்தனை பேர் இருக்கான்? ஒரு பத்து பேர் இருக்கிறான். தமிழ்நாடு முழுக்க மருத்துவர் இருக்கான். அதிகபட்சம் ஒரு லட்சம் பேர் மருத்துவர் இருப்பாங்களா? எட்டு கோடி பேர் இருக்கான். இதுல எத்தனை பேர் சாதனையாளராக இருக்காங்க? அப்ப சாதனை செய்வதற்கு தனித்திறன் ஆற்றல் முக்கியம். படிக்கக்கூடாது என்று அண்ணன் சீமான் அவர்கள் ஒருபோதும் சொல்லல. உலகத்தின் தலை சிறந்த கல்வியை எதுவரை இந்த இந்த உலகத்துல எது தலை சிறந்த கல்வி என்று சொல்லப்படுவதோ அப்படிப்பட்ட கல்வியை நான் அரசு பள்ளியில கொடுப்பேன் என்று சொல்றார். ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இங்கே இலவசம், எல்கேஜி முதல் பிஹெச்டி வரை இங்கே இலவசம் என்கிற நிலையை நான் உருவாக்குவேன் என்று அண்ணன் சீமான் சொல்றாரு. அவர் படிப்புக்கு எதிரானவர் இல்லை, கல்விக்கு எதிரானவர் இல்லை. ஒவ்வொரு மேடையிலும் கல்வியின் முக்கியத்துவத்தை நம்ம பேசுறோம். இன்னைக்கு நேரத்துலடா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவன் வந்து இப்படிப்பட்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதியிருக்கானா, வள்ளுவனுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த அந்த ஆசிரியர் எவன்டா?
தொல்காப்பியனுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த அந்த ஆசிரியர் வேண்டா, கணியன் பூங்குன்றனுக்கு தமிழ் கொடுத்து கொடுத்த ஆசிரியர் வேண்டா, ஔவையாருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் வேண்டா. அப்ப அதுக்கு முன்னாடியே தமிழர்கள் படித்த சமூகமாக இருந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பேசுறோம். அந்த எதையுமே உள்வாங்காம இந்த ஷார்ட்ஸை பார்த்து அரசியல் பண்ற தவெக கட்சிக்காரன் மாதிரி ஷார்ட்ஸை பார்த்துட்டு பேசியிருக்காரு தமிழரசன் பச்சைமுத்து. படத்தை மட்டும் தான் நல்லா படத்தை நல்லா எடுத்திருக்காரு. ஆனா இங்க பேசுறத சரியா உள்வாங்காம, இல்ல உள்வாங்கலையா, இல்ல அங்க பேசுனா அவங்க ரசிப்பாங்க அவங்க கைத்தட்டுவாங்க அப்படிங்கிறதுக்காகவா, இல்ல எவனாவது எழுதி கொடுத்ததை பேசிட்டு போயிட்டான்னு தெரியல. சச்சினும் இளையராஜாவும் அது ஆப்ஷனல் தான், அது ரொம்ப ரேர் தான். அதுபோல தமிழ்நாட்டிலையும் பல சச்சின்கள் உருவாகணும்ல. ஒரு நடராஜன் உருவாயிருக்காரு சேலத்திலிருந்து, அதுபோல பல நடராஜன்கள் இங்க உருவாகணும்ல. ஒரு இளையராஜா உருவாயிட்டாரு, அதுபோல பல இளையராஜாக்கள் இங்க உருவாகணும்ல. அதைத்தான் நான் சீமான் சொல்றாரு. ஒரு மாணவனுடைய தனித்திறன் ஆற்றல், அவன் பந்து விளையாடுறானா, அவன் பாட்டு பாடுறானா, அவன் நடனம் ஆடுறானா, அவன் பரதநாட்டியம் ஆடுறானா, அவன் வந்து பேஸ்கெட் பாலா இல்லை ஃபுட்பாலா வாலிபாலா இல்லை ஹாக்கியா இல்லை கிரிக்கெட்டா இப்படின்னு தனித்திறனை ஆராய்ந்து அதை ஊக்குவித்து அதை ஒரு பக்கம் வளர்க்கணும். ஒரு பக்கம் அவன் படிச்சுக்கிட்டு இருப்பான், ஒரு பக்கம் அவன் டாக்டர் ஆகலாம், ஒருத்தன் இன்ஜினியர் ஆகலாம், ஒருத்தன் பெரிய ஆடிட்டர் ஆகலாம், என்ன ஆகலாம். ஆனால் அவனுக்குள்ள ஒரு தனித்திறனை வளர்த்து அதையும் வளர்த்தெடுக்கணும். அவன் மருத்துவர் ஆகலாம், அவன் ஸ்போர்ட்ஸ் கற்றுக்கூடான்னு இருக்கா, மருத்துவர் வந்து வீணை வாசிக்கூடான்னு இருக்கா, ஒரு இன்ஜினியர் அவன் அழகாக பாடக்கூடாதுன்னு இருக்கா. அந்த தனித்திறன் ஆற்றலை வளர்த்துக்கோங்க, அது உங்களை மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈட்டு வைக்கும், ஒரு பெரிய ஆளாக மாற்றும்னு சொல்றாரு. இந்த அடிப்படையை புரிஞ்சுக்காத தற்குறியா இருக்கான் இந்த தமிழரசன் பச்சைமுத்து. மாரி செல்வராஜ் சிறந்த படைப்பாளி, நம்ம ஊருக்காரன், சிறந்த படைப்பாளி, மாற்றுக்கிறதே இல்லை. அவருடைய ஒவ்வொரு படைப்புகளும் சமூகம் சார்ந்த படைப்புகள், சமூகத்தினுடைய அடி ஆழம் வரை சென்று அதனுடைய வழியை கொண்டு வர படைப்புகள். Royal salute. ஆனால் உண்மையை பேசணும். தமிழ்நாடு அரசு பள்ளிக்கூடங்களில் சமூக நீதி சமத்துவம் என்கிற வா வார்த்தையை கேட்கிற போது இது புது பாய்ச்சலாக இருக்கான். யாருக்கு? மாரி செல்வராஜுக்கு. அப்படியே பக்கத்தில் வாங்க, நேற்று ஏ ஏர்வாடியில் ஒரு பள்ளிக்கூடத்தில் வடுகச்சி மதல் வடுகச்சி மதில் அப்படிங்கிற ஊரை சார்ந்த ஒரு இளைஞன் போதைப் பொருளை பையில கொண்டு வந்திருக்கான். போதைப் பொருளை கொண்டு வந்ததை இன்னொரு மாணவன், எது பள்ளிக்கூடத்தில் ஒரு பட்டியல் சமூக மாணவன் இன்னொரு சமூகத்தை சார்ந்த இடைநிலை சமூகத்தை சார்ந்த மாணவன் போதைப் பொருள் வச்சிருக்கான் அப்படின்னு வாத்தியார்ட்ட சொன்னதுக்காக இந்த இடைநிலை சமூகத்தை சார்ந்த மாணவன் அருவாளை கொண்டு அந்த மாணவனை வெட்டிட்டான். இதுதான் சமூக நீதியா? இதான் சமத்துவமா? இதான் kalviyil sirantha tamil nadu? இது என் ஊர் திருநெல்வேலிருந்து வந்திருக்கேன், எங்கள் பள்ளிக்கூடங்களில் எவ்வளோ சாதி இருக்குன்னு தெரியும், ஆனால் இப்போ இல்லை, இப்போ இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? நாங்குநேரியில் பள்ளிக்கூடத்தில் சாதி ரீதியான அடக்குமுறை இருக்குன்னு சொல்லி ஒரு மாணவன் வந்து வெட்டப்பட்டான். வெட்டிய மாணவனுக்கு ஆதரவாக பேசிய மாரி செல்வராஜ் இன்னைக்கு ஏர்வாடியில் நேத்து இவங்க kalviyil sirantha tamil nadu நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இவங்க வந்து மீடியா வச்சு ப்ரொமோ பண்ணிக்கிட்டு இருக்க இந்த வேலையில் ஏர்வாடியில் ஒருத்தன் அருவாளை வச்சு பள்ளிக்கூடத்து மாணவன் வெட்டியிருக்கிறான். kalviyil sirantha tamil nadu. வெக்கமா இல்லை உங்களுக்கு பேசுறதுக்கு? தமிழ்நாடு பள்ளிக்கூடத்தில் சமூக நீதி இருக்குது, சமத்துவம் இருக்குன்னு. தமிழ்நாடு பள்ளிக்கூடங்களில் சாதி ரீதியான ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது, சாதி வெறி இருக்கிறது, சாதி கயிறு கட்டிருக்கான்னு சொல்லி தனி ஒன்று குழு, சந்துரு தலைமையான தனி குழு போட்டு அது நீதிமன்றத்தை சமர்ப்பிக்குது. தமிழ்நாடு பள்ளிக்கூடங்களில் அதிகமான சாதிய ஆதிக்கம் இருக்கிறது, சாதிய கொடுமைகள், சாதிய தீண்டாமை நடைபெறுது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய சாதி பேரை அழிச்சிட்டாங்களாம். இது சமூக நீதியாமா? இந்த பேர் அழிச்சதெல்லாம் சமூக நீதியா? இப்போ நாம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம கூட சின்ன பிள்ளையிலேருந்து படித்த, வேலை பார்த்த, நம்ம தொழில் ரீதியாக நண்பர்கள் எல்லாத்தையும் கூட்டு வருவோம். அது மாதிரி அவர் உதயநிதி ஸ்டாலின் வந்து தன்னுடைய ப்ரொடக்ஷனில் படம் இயக்கிய இயக்குனர், தன்னை வச்சு படம் இயக்கிய இயக்குனர், தான் கூட நடித்த இயக்குனர் மிஸ்கின் இவர் கூட வச்சு படம் எடுத்திருக்காரு. வெற்றிமாறன் ரெட் ஜெயந்த் மூவிஸ் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழரசன் பச்சைமுத்தும் ரெட் ஜெயந்த் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மாரி செல்வராஜ் ஏற்கனவே மாமன்னன்னு இவரை வச்சு படம் எடுத்திருக்காரு. எல்லா படத்தையும் ரெட் ஜெயந்த் தான் ரிலீஸ் பண்ணுது. அதனால் சிவகார்த்திகேயன் படம் ரெட் ஜெயந்த் எடுக்குது, இப்போ டான் பிக்சர்ஸ் எடுக்குது. டான்னா தெரியும், விடியல் பிக்சர்ஸ் பராசக்தி படத்தை. ஸோ அதனால் வந்து இவங்கள் அவங்களுக்கு யார் யாரெல்லாம் வேண்டப்பட்ட ஆள்களோ அவங்களெல்லாம் கூட்டு வந்து பேசுங்க. பேசுனவங்கள கூட சரி அந்த இடத்துக்கு வந்துட்டாங்கிறதுக்காக அவங்க ஏதோ பேசிவிட்டு போவோம்னு பேசிவிட்டு போயிருக்கலாம். அதை கூட நம்ம வந்து குறையாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் இவர்களை பேச வச்சு தான் நீங்கள் kalviyil sirantha tamil naduன்னு காட்டணும்னா தமிழ்நாட்டுடைய கல்வி எந்த லட்சணத்தில் இருக்கும்? இவர்கள் படைப்பாளிகள், சினிமாக்காரங்க. சினிமாக்காரங்களை வச்சு சினிமா நல்லா இருக்கு, கலை நல்லா இருக்கு, தமிழ்நாட்டோட கலை ஆர்வம் மிகுந்திருக்கிறது, கலைக்கு தமிழ்நாடு அரசு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. கலைக்கு எங்க முக்கியத்துவம் கொடுக்குது? ரெட் ஜெயந்த் நிறுவனம் தயாரிக்கிற படங்கள், வெளியிடுற படம் மட்டும் தான் வெளியே வரும், மற்ற படம் வெளிவராது அப்படின்னா இங்க தமிழ்நாட்டில் கலையே சரியில்லை, கல்வி எப்படி சரியா இருக்கும்? தமிழ்நாடு முழுமைக்கும் அரசு பள்ளிகளை விட தனியார் பள்ளிகள் இங்கே அதிகமாக இருக்கிறது. தனியார் பள்ளிகள் ஒவ்வொரு பள்ளிகளும் திமுக, இந்த திமுக குடும்பத்தாருக்கு சார்புடைய பள்ளிகளாக மாறி இருக்கிறது. அந்த தனியார் பள்ளியை வைத்து கோடிக்கணக்கான ரூபாய் இங்கே கல்வியின் மூலமாக கல்வி வியாபாரமாக மாற்றப்பட்டிருக்கு. ஒரு கல்வியை அடிப்படை, ஒரு மக்களுடைய அடிப்படை, அந்த அடிப்படை வியாபாரமாக மாற்றப்பட்டு அது மிகப்பெரிய சந்தையாக மாற்றப்பட்டிருக்கு. இவன் சொல்றான் வெக்கமே இல்லாமல் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, தமிழ்நாடு கல்வித்துறையில் சமூக நீதி பூந்துருச்சு, சமத்துவம் பூந்துருச்சான். உண்மையிலே எனக்கு மற்றதை பார்க்கும்போது கூட அது ஆடியோ லான்ச்சு பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா மாதிரி தெரியல. டிடி we Vijay இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்த்தோன்னே அது வந்து அப்படியே ஆடியோ லான்ச் மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க ஐநூறுரூவா கொடுத்தாலே ஐயாயிரம் ரூபாய்க்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. இவங்க அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா அவங்க ஐம்பது கோடிக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா. அங்கே பள்ளிக்கூடத்து மாணவர்களை கொண்டு நிப்பாட்டிருக்காங்க. மாணவர்களை கூட நிப்பாட்டி அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் சாப்பாட்டில் காலை உணவுல எது பிடிக்கும்னு. அந்த பையன் உப்புமா பிடிக்கும்னு சொல்கிறான் ஒரு பையன்.
அதுக்கு வந்து உடனே அங்கே இருக்கிற ஆசிரியர் சொல்கிறாங்க, நாங்கள் சாம்பார் வைப்போம், அஞ்சு நாளும் சாம்பார். அப்படியா? உடனே சாம்பாரை கொண்டு வந்துட்டாங்க. நிகழ்ச்சி நடக்கிறது மாலை ஆறு மணிக்கு. சாம்பாரை எப்போ வச்ச சாம்பார் அது? காலையில் வச்ச சாம்பார். அந்த சாம்பாரை ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்து வந்திருக்காங்க. அப்போ இது ப்ரீ பிளான்ட்டா? டிடி தேவதர்சினி சாம்பாரை கேட்பாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நிகழ்ச்சி லைவ்ல நடக்குது, அது யதார்த்தமான நிகழ்ச்சியாக இருந்தால் அங்கே சாம்பார் வர வேண்டிய அவசியம் இல்லை. அது ப்ரீ பிளான்ட் நிகழ்ச்சியாக இருக்கும்போது அங்கே சாம்பார் வந்திருக்கிறது. அப்போ இது ஒரு செட்டப்பு, இது ஒரு விளம்பரம், இது திராவிட மாடல் என்பது விளம்பர மாடல் என்று சீமானவர்கள் சொல்வதில் எந்த விதமான தவறும் கிடையாது. டிடி சாம்பாரை கேட்ட உடனே சாம்பாரை ஒரு டிஃபன் பாக்ஸில் காட்டுறாங்க. உடனே ஒரு ஸ்பூனில் எடுத்து சாம்பாரை இவங்க வாயில் ஊற்றுறாங்க. ஊற்றுன உடனே அடடடடா அப்பப்பா, இது மாதிரி ஒரு சாம்பார் நான் பார்த்ததில்லை, நான் மீண்டும் பிரைமரி ஸ்கூலில் போய் சேரலான் இருக்கேன் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு முத்தமா, முதலமைச்சருக்கு நாலஞ்சு முத்தமா, யார் டிடி இந்த சாம்பார். அப்போ இந்த சாம்பார் அவ்வளோ நல்லா இருக்கு, இந்த உணவு அவ்வளோ நல்லா இருக்குன்னா ஏன் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலினுடைய மகளை நீங்கள் அரசு பள்ளியில் சேர்க்கலை? இந்த சாம்பார் அருமையான சாம்பார் என்றால், இந்த உணவு அருமையான உணவு என்றால், இது ஆரோக்கியமான உணவு என்றால், இது அடடடா அப்பப்பா அப்படி என்றால் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்மாருடைய பிள்ளைகளை, எம்எல்ஏக்களுடைய பிள்ளைகளை, அரசு அதிகாரியுடைய பிள்ளைகளை ஏன் நீங்கள் அரசு பள்ளியில சேர்க்கல? ஏன் சேர்க்கல? ஏன் சேர்க்கலாம் சொல்லவா? சென்னையில் ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கஞ்சா சாக்லேட் ஒரு இடத்துல பிடிபடுது. எங்க தெரியுமில? சென்னையின் புறநகரில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் கைது செய்யப்பட்ட பதினோரு பேர்ல ஏழு பேர் அரசு பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள். அமைச்சர் பிள்ளைகளும் எம்எல்ஏ பிள்ளைகளும் அங்கே போய் படிக்குமா? திண்டிவனத்தில் கஞ்சா வித்ததாக காவல்துறை இருபது பேரை கைது பண்றாங்க. அஞ்சு கிலோ கஞ்சா. யாரு? அரசு பள்ளியினுடைய மாணவர்கள். திருத்தணி நகராட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் கஞ்சா அடிச்சுட்டு மாணவர்கள் கடுமையாக ஆசிரியர் பெருமக்கள் நடந்து கொண்டது பள்ளிக்கூடத்தில் நடந்த வீடியோ சமூக வலைதளங்களை பரவி வைரலாக மாறியது. அரசு அதிகாரிகளையும் எம்எல்ஏ அமைச்சருடைய பிள்ளைகளையும் கொண்டு போய் சேர்ப்பாங்களா? சிதம்பரத்தில் கஞ்சா அடிச்சுட்டு மாணவர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத சமீபத்தில் நம்ம வந்து காணொலியாக நம்ம பார்த்தோம். சிதம்பரம் மட்டும் கிடையாது, திருத்தணியில், சென்னையில், தமிழ்நாடு முழுக்க கஞ்சா சாக்லேட்டு, கஞ்சா ஆயிலு, கஞ்சா எண்ணெய் பள்ளிக்கூடங்களுக்கு பெட்டி கடையில் சர்வசாதாரணமாக விற்கப்படுகிறது. பள்ளிக்கூடங்களில் அருவா கலாச்சாரம் எழுந்திருக்கிறது, கத்தி கலாச்சாரம் வந்திருக்கிறது. இதெல்லாம் தாண்டி பள்ளிக்கூடம் கட்டப்பட்டு ஒன்பது மாதத்தில் முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட துறையூர் சிங்களா சிங்களாந்தபுரம் பள்ளிக்கூடம் மேற்கூரை இடிஞ்சு விழுது. திருவண்ணாமலையில் மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு. மதுரை பக்கத்தில் மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க பல பள்ளிக்கூடங்கள் இப்படி மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு. திருநெல்வேலியில் ஒரு பள்ளிக்கூடம் கழிவறையினுடைய சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்து மாணவர்கள் மரணித்து போனாங்க. இப்படி பல விபத்துகளை நம்மளால் தொடர்ச்சி சொல்ல முடியும். இப்படிப்பட்ட பாதுகாப்பற்ற சூழலில் கழிவறை போல கட்டடங்கள் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இங்கே இருக்கு. ஆசிரியர்கள் சரியா வரலன்னு சொல்லி பள்ளிக்கூடங்கள் இழுத்து மூடப்படுது.
அதே போல் மாணவர்களுடைய சேர்க்கை இல்லைன்னு சொல்லி பள்ளிக்கூடங்கள் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில kalviyil sirantha tamil nadu ன்னு வெக்கமே இல்லாமல் சொல்றீங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் இதை தெலுங்கானாவுக்கு கொண்டு போக போறாராம் ரேவந்த் ரெட்டி. இங்க இருக்கிற இந்த இதை இன்ஸ்பயர் ஆகிட்டாப்ல இதுல பார்த்து, ஐயா பள்ளிக்கூடத்துக்கு வாங்கய்யா, நீங்க நேரு உள்வேலைட்ட அரங்குகளை உட்காந்து பார்க்காதீங்க, வாங்க எங்க ஊரு வீராணம் பள்ளிக்கூடத்துக்கு வாங்க, சேரகுளம் பள்ளிக்கூடத்துக்கு வாங்க, எனக்கு தெரிஞ்ச பள்ளிக்கூடத்தான் சொல்றேன், ராமானுஜபுரம் தூத்துக்குடி மாவட்டம் பள்ளிக்கூடத்துக்கு வாங்க, அங்கெல்லாம் கழிவறைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, கட்டடங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது கொஞ்சம் நல்லா இருக்கும். ராமானுஜர் பள்ளிக்கூடம் நாங்கள் படிச்ச பள்ளி நல்லா இருக்கும், இப்போ கட்டடமாக நல்லா இருக்கும். அதுபோல் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய இருபதாயிரத்துக்கு விட தொடக்க பள்ளிகளை ஒரு பத்து பள்ளிகளை நீங்கள் ஒரு ரைடு போங்களேன். உங்கள் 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 விளையாட்டுத்துறை அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர்லாம் கூட்டு போகாமல் என்னைக்காவது ஒரு நாள் ரேவந்த் ரெட்டி நீங்கள் வாங்க, எங்களுக்கு ஃபோன் போடுங்க, நாங்கள் உங்களை கூட்டு போகிறோம், நாங்கள் கூட்டு போகிறோம். பள்ளிக்கூடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பள்ளிக்கூடத்திற்கு இன்ஸ்பெக்ஷன் வராமல், அமைச்சர்கள் வராமல், முதலமைச்சர் வராமல் மற்ற நாட்களை சாப்பாடு எப்படி போடப்படுது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆந்திரா கொண்டு போங்க. என்னன்னா இந்த காலை உணவு திட்டம் எதுக்காகன்னா, மதிய உணவு திட்டத்தை தந்தவர் காமராஜர் அப்படின்னு இந்தியா முழுமைக்கும் இருக்கு. அதில் ரேவந்த் ரெட்டி மட்டும் தான் சரியாக பேசினாரு. இந்த மண் கல்வி கண் திறந்த காமராஜர் மண் அப்படின்னு உண்மையை பேசினார். ஏன்னா அவர் தான் கல்வி கண் திறந்தார். சாராய கடையை திறந்து மக்களை குடிக்க வச்சவன் தலைவனா, இல்லை கல்வி கண் திறந்து படிக்க வச்சவன் தலைவனான்னு பார்த்தா படிக்க வச்சவன் தலைவன். காமராஜர் எங்களை படிக்க வச்சார், கலைஞர் கருணாநிதி எங்களை குடிக்க வச்சார். எங்களைன்னா குடிகாரங்களை. அப்போ காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்துட்டாரு. காமராஜருக்கு அந்த பேர் இருக்கு. உணவு, மதிய உணவு, சத்துணவு, பள்ளிக்கூட உணவுனாலே காமராஜர் பேர் தான் வருது. அந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவாக மாற்றி மதிய முட்டை போட்டவர் வந்து மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்போ எம்ஜிஆருக்கு அந்த பேர் இருக்கு. இப்போ நமக்கு ஏதாவது ஒரு பேர் வரணுமே, என்ன பண்ணுறது? அவங்க மதிய உணவு கொண்டு வந்தார், இவரை சத்துணவாக மாற்றினார். இப்போ அதில் எந்த ஆல்ட்ரேஷன் பண்ணினாலும் ஒன்றும் வேலை நடக்காது. போடுறா காலை உணவை, காலை உணவுன்னு சொன்னாலே என் பேர் வரணும்டா அப்படின்னு சொல்லி பேருக்காக போடப்பட்ட உப்புமா திட்டம் தான் இந்த திட்டம். ஏன்னா இது ஒரு உப்புமா அரசு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.